ஹாய்ங்க, இன்னைக்கு ஒரு குட்டி மினி விலாக் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு தானங்க நாங்கள் போயிருந்தோம். இதுதாங்க எங்களுடைய குலதெய்வ கோயில். அது வந்து இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க அந்த பொங்கல் வைக்கிற இடம்லாம். பேக் சைடு அம்மன் வைக்கிற அந்த மூலஸ்தானம் வந்து இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரம் ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து இந்த தொட்டில் மாதிரி வந்து நிறைய கட்டி வச்சுருந்தாங்க வேண்டுதலுக்காக. அந்த சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குளம், கோவிலோட குளம் தாங்க. ரொம்பவே பெரிய, அதில் வந்து பெரிய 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 மீனெல்லாமே இருந்துச்சு. ரொம்ப பெ அதெல்லாம் போயிட்டு என் பொண்ணும் என் வீட்டுக்காரும் வந்து போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப பேர் ஆடி மாதமே எல்லாரும் வந்து பொங்கல் வச்சதுனால இப்போ வந்து ரொம்ப பேர் இல்லைங்க கூட்டம், ஒன்று ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நாங்களும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Okay, bye.